Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. மகளிர் சுய உதவிக்குழுவினரின் கைவினைப் பொருட்கள் கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அண்ணா காவலர் மைதானத்தில் மகளிர் உற்பத்தி பொருட்கள் வாங்குவோர் விற்போர் சந்தை நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த மகளிர் குழுக்கள் கலந்து கொண்டு அவர்கள் தயாரித்த சமையல் எண்ணெய், கடலை மிட்டாய், தின்பண்டங்கள் மற்றும் அவர்கள் விளைவித்த விளைபொருட்களான வேர்க்கடலை, மாதுளை, வாழைப்பழங்கள், சிறு தானியங்கள் உட்பட பல்வேறு வகையான பொருட்கள் விற்பனைக்கு வைத்திருந்தனர். இவற்றை தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் மாவட்ட மேலாண்மை அழகு மகளிர் திட்டத்தின் சார்பில் நடந்த நிகழ்ச்சிக்கு மகளிர் திட்ட அலுவலர் முன்னிலையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி கலந்து கொண்டு மகளிர் உற்பத்தி பொருட்கள் கண்காட்சியை துவக்கி வைத்து பார்வையிட்டனர். ஏராளமானோர் மகளிர் குழுவினர் உற்பத்தி செய்த பொருட்களை வாங்கிச் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகளிர் சுய உதவிக்குழுவில் வைக்கப்பட்ட கை அச்சு மருதாணியை கையில் போட்டுக்கொண்டு பார்வையிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
நல்ல வாசனையா பேத்து வைங்க.
மாஸ்க் நீ வேணா ஒன்று போட்டுக்கடா. ம் டேட்டா போட்டிங்களாம்மா? டேட்டா போடுங்களா?
அது செம்பருத்தி எண்ணெய். அதில் ஒரு ஒம்பது மூலிகை இருக்குது. இதில் பதிமூணு, இது ஒரு முப்பத்தி மூணு மூலிகை இருக்குது. முடி க கருப்பாக.
மூலிகை சீக்கா பொடி, மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. வாசமாக இருக்கும். சாமி படம்லாம் வைக்கலாம். இது சாம்பிராணி மூலிகை சாம்பிராணி. மஞ்சள்ல வந்து வெட்டி வேறு, ரோஸ் இதழ். இதுவா? இதா எண்பது ரூபா தான். ஆமாம், ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இந்த பருவெல்லாம் கொடுத்தா ஆமா, ஃபுல்லுமே தேய்ச்சி குளிக்கலாம். சோப்பு பதில் தேய்ச்சி நல்லா இருக்கும். சப்பு மாதிரி. சரிங்க.